அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது. கொத்தோடு மலரெல்லாம் மன வீசுது, கொத்தோடு மலரெல்லாம் மன வீசுது, கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது. சித்தாடை கட்டி வந்த பிள்ளை தமிழோ, தித்திக்கும் தேன்வாயும் கண்ணீர் தமிழோ. சித்தாடை கட்டி வந்த பிள்ளை தமிழோ, தித்திக்கும் தேன்வாயும் கண்ணீர் தமிழோ. சொக்கருக்கு மாலையிடே சொந்தமெல்லாம் கூடி வர, சொக்கருக்கு மாலையிடே சொந்தமெல்லாம் கூடி வர, காலமெல்லாம் உல்லாசம் நீ கல்யாண கோலம் அம்மா, காலமெல்லாம் உல்லாசம் கல்யாண கோலம் அம்மா. முத்தாள அம்மன் வந்து முத்தாடுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது. பூமாரி பொன்மாரி முத்தாளம்மா, பூஞ்சொலி நீ இருக்க நலந்தாரேம்மா. பூமாரி பொன்மாரி முத்தாளம்மா, பூஞ்சொலி நீ இருக்க நலந்தாரம்மா. வைகநதி கரையோரம் பண்ணத்து மீசை கேட்டு, வைகநதி கரையோரம் பண்ணத்து மீசை கேட்டு, வெள்ளி மீன்கள் வந்து வந்து துள்ளி விளையாடுதம்மா, வெள்ளி மீன்கள் வந்து வந்து துள்ளி விளையாடுதம்மா. முத்தாள அம்மல் வந்து முத்தாடுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது. கொத்தோடு மலரெல்லாம் மன வீசுது, கொத்தோடு மலரெல்லாம் மன வீசுது, உந்தன் கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மல் வந்து முத்தாடுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது, முத்தமிழே மீனாட்சி பொழுது.
கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதில் வைத்தோன் கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. எட்டிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, எட்டிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதில் வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா. சாத்திய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தருமத்தை தேடி வந்தோ. தாயுடன் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா. தாயுடன் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை. ஓரிடமே கொடுத்தா கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடமே கொடுத்தா கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையும் நாயகனே. நீ உள்ள சந்நிதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நீ உள்ள சந்நிதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா. கோவிலில் குடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, உடல்நிலை தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா. கோவிலில் குடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, உடல்நிலை தந்தருள்வாய். கிருஷ்ணா.
கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. எண்ணெயிலாவது தீபம் எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. உன்னை நினைந்தது உருகி எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. கண்களைப் போலவே காத்து வளர்ந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா. கண்ணன் திருவடி எண்ணியிருந்தான் கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கீதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாமா மாமா மாமான்னு தான் சொல்றேன், மாமா வேலை பார்க்க. அப்படி வாங்க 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 வாங்க
வாங்க வாங்க வாங்க எங்க நாடகம் பார்க்க வாங்க.
வாங்க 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 நாடகம் பார்க்க வாங்க.
வாங்க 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 எங்க நாடகம் பார்க்க வாங்க. அந்த வர ஐயா வர வாங்க, அந்த வர ஐயா வர வாங்க. இது அழகான நாடகம் வாங்க. வாங்க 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 எங்க நாடகம் பார்க்க வாங்க. தந்தானே தந்தானே தன்னானே தன்னை தானானே தானானே தன்னானே. சித்தப்பா சின்னம்மா வாங்க, சித்தப்பா சின்னம்மா வாங்க, இது சிறப்பான நாடகம் வாங்க. வாங்க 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 எங்க நாடகம் பார்க்க வாங்க.
வாங்க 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 நாடகம் பார்க்க வாங்க.
அந்த வர இந்த வர பொண்ணு என் பொண்டாட்டி சோறு வர சப்புன்னு. அந்த வர இந்த வர பொண்ணு என் பொண்டாட்டி சோறு வர சப்புன்னு. அழகாக வாசிக்கிற பக்க மேலும், அழகாக வாசிக்கிற பக்க மேலும் நல்லா தான் கொடுக்காது சம்பளம். வாங்க வாங்க வாங்க.
தானே தன்னானே தானானே தானானே தன்னானே. புருஷனே இல்லாம புள்ள குட்டி பெத்தெடுக்க புண்ணியமதி இருந்தா வணக்கம்.
புருஷன் இல்லாமல பிள்ளை குட்டி பத்திருக்க புண்ணியமா இருந்தா வணக்கம்.
புருஷனே இல்லாம புள்ள குட்டி பெத்தெடுக்க புண்ணியமதி இருந்தா வணக்கம். தந்தானே தந்தானே தனானே தன தானானே தானானே தனானே. பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற புண்ணியம் வாங்கிறதா வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கும் போது பப்பாட்டி ஒட்டுற மிருதங்காரன் ஜெயராஜுக்கு.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டிய நொட்டுகிற புண்ணியம் வாங்கிறதா வணக்கம். வாங்க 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 எங்க நாடகம் பார்க்க வாங்க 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 எங்க நாடகம் பார்க்க வாங்க வாங்க வாங்க. அப்படி அருமையான என்ன ஊடு பாய்ச்சல நிறைய வார்த்தை வருது.
ஆமா இல்ல நீ அவனுக்கு நீ அவனுக்காக சொன்னது.
செருத்த செருந்தா செருத்த ஆகையால் சிறந்த முறையில் பேரன்புகள் சார்ந்து பெரியோர்கள் அனைவருக்கும் பெற்றெடுத்த எனதருமை அன்பு சார்ந்து தாய்மார்கள் அனைவருக்கும் உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணையெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனதருமை அன்பு சார்ந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும் இந்த நாடகத்தை காண வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், அபிநய குற்றம் ஆகிய எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் நாங்கள் கைகளில் கொண்டு நல்லதோரு முறையில் இந்த நாடகத்தை அமைதி காத்து சிறப்பாக கண்டுகளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி என்று கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. என்ன இன்னைக்கு வந்திருக்க நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா அரிச்சந்திர வகையறாக்கள்.
ஹரிச்சந்திர வைணம் அப்படி சொல்லாத, பூரா பொய் சொல்ற ஆளுங்க.
நம்மளாம் அரிச்சந்திரன் ஃபேமிலி. ஏன் ஏங்க அது நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதான். நம்மளாவது காசுக்கு நடிக்கிறோம். ஆனா இங்க இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே நடிகன் தான்.
இவனுக்கு
வீட்டுல ஒவ்வொருத்தரும் பொண்டாட்டிக்கிட்ட நடிச்சாத்தான் வாழ்க்கையில வாழ முடியும்.
இவன் இவன் ஏன் சிரிக்கிறான் சொன்ன உடனே?
அவன் இப்பத்தான் ஒரு லோக்கல் ஆகிக்கு இருக்கான். நம்ம ஆய் முடிச்சுட்டோம், இப்பதான் உலக லோக்கல் ஆகிக்கு இருக்கான். ஏன்னா இந்த மாதிரி வருங்காலத்துல சில பேர் மூஞ்சிய பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும், இந்த மாடு புடிபடுமா புடிபடாதாண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லா பேருக்கும்
அதாவது நீ வந்து ஹரிச்சந்திர வகையண்டு நாடகக்கிறவன் மட்டும் சொல்லாத, குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மாட்டுத்தாவணி வந்துட்டேன்.
ஆமா, வேற வழி கிடையாது. எல்லா இடத்துலயுமே பொய். ஏங்க, பொய் சொல்லாம உலகத்துல யாருமே வாழ முடியாது. எப்படினாலும் பொய் சொல்ற சூழ்நிலை தன்னால வரத்தான் செய்யும். ஆனா பொய்ய மட்டுமே சொல்லி வாழணும்னு நினைக்க கூடாது. பொய் என்னைக்கு ஆகாது. இதுல ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, எல்லா பேருக்கும் நம்ம நினைச்ச வாழ்க்கை அமையும்னா அமையாது. நம்ம எப்படி எப்படி எல்லாம் கனவு கண்டிருப்போம், ஆனா வாழ்க்கை அப்படி அமைஞ்சிருக்கும். மயிர் வாணிக்கு அமைஞ்சிருக்கும். சொல்லாம தான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிட்டா சொல்லிட்டேன். ஏன்னா இந்த உலகத்துல மனுஷனுக்கு பிரச்சனை ஒண்ணு இருந்தாத்தே கோயில் இருக்கிற சாமிக்கு அர்ச்சனை.
அப்புறம்
நல்லா இருந்தா பத்து ரூபாய்க்கு சூட வாங்கி பொருத்த மாட்டேன். ஆனா நோக்காடு வரட்டும், கோயில்ல படுத்துக்கிட்டு ஐம்பது வாட்டி உருள் வாங்க, நீ இருக்கியா ஒண்ணு எவனும் ஜெயவனை வச்சு போட்டானா.
இல்லாட்டா
ஆனா நல்லா இருக்கிறப்ப சூட வாங்கி கூட பொருத்த மாட்டேன். சாமி முன்னாடி போய் சாமியை கும்பிடுற லட்சணத்தை பாருவே. நல்லா இருக்கிறப்ப சாமியை பார்த்துட்டா அப்படியே பிளைன் கச கொடுத்துட்டு முண்டை போயிட்டே இருப்பேன். இதுல உண்மைக்குமே கடவுளை நல்லா பக்தியோட கும்பிடுறது யாருன்னா என்னை பெத்த ஆத்தா பெண்கள் தான். கட்டுன புருஷனா இருந்தாலும் சரி, சாமியா இருந்தாலும் விழுந்து விழுந்து கும்பிடுங்க. ஆனா என்ன ஒரு விஷயம், என் பொண்டாட்டியும் ஒரு விஷயம் சொல்லாமா, இங்க நம்ம ஐயனார் கோயில் இருக்கிற பூசாரிக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு.
என்ன? சும்மா சொல்லு. வேலை வேலை ஏன்டா லூசு பல்லா என்னடா சொல்ற?
ஒத்துமை ஒத்துமையா ஒத்துமை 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 என்ன தெரியுமா?
தொடர்புன்னு தொடாம போனிய ஏன் சொல்லு.
இங்க இருக்கிற பூசாரி சாமிய மந்திரத்தால் அர்ச்சனை பண்ணுவாரு. ஆனா வீட்டுல என் பொண்டாட்டி என்னைய மானக்கடை கேட்டு பேசுவா.
எப்படி
உதுத்த முண்டனா யாருன்னா நான் மட்டும்தான். எவன் ஒருத்தன் கட்டுன ஒண்டாடிக்கிட்ட அடி வாங்க கத்துக்கிறானோ அவங்களுக்கு தான் சொர்க்கத்திலே இடம் கிடைக்குமா.
நாடகத்துக்கு வந்தா நான் என்னைய விட உதுத்தவன் உலகத்துல இல்லடா.
ஏன் என்ன அப்படி என்ன?
ஆமா, ஒன்னு நீ எவ்வளவு வயிற நாடக உலகத்துல உதுத்தவன் தான் வர முடியும், ரோசக்காரர் இருக்க முடியாது.
சரி, கண்டிப்பா ரோசக்கார நாடக உலகத்துல இருக்க முடியாதுங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைனாலே பல பிரச்சனை இருக்கத்தாங்க செய்யுது. ஆனா உண்மைக்குமே கொடுத்து வச்சதெல்லாம் இந்த பெண்கள் மட்டும்தான்.
அது என்ன ஏன் சொல்ற?
ராமதாசம்மா, ஒரு செகண்ட் எனக்காண்டி அந்த பெண்கள் முகத்தை போல பாருங்களேன்.
ஆமா நல்லா இருக்கு.
புல்லா முகம் பளிச்சுன்னு மல்லிகை பூவெல்லாம் வச்சு ஜம்முன்னு உட்காந்துருக்கீங்களா?
ஆமா,
ஆமா. ஆனா பக்கத்துல அந்த புருஷனை போல பாருங்க, லூசு மாதிரியே உட்காந்துருப்பா மனுஷன்.
ஏன்
இந்த காசை சம்பாரிச்சு போடுற ஆம்பளை எல்லாமே கடைசி வரைக்கும் மண்டலத்தான் தெரியணும். எந்த ஆம்பளைக்கும் மதிப்பு கிடையாது. இது
நானும் மெண்டலா தான் திருறேன்.
இதுல இந்த ஊர்ல ஒரு திருவிழா வந்துட்டா பத்து பொம்பளைய சேர்ந்து ஒரே குறுப்பு சேலை மயிர் வர கட்டிக்கிறது.
ஐயா கெட்டிட்டு போகுது உனக்கு என்ன?
அதுக்கு கட்டிக்கிட்டு சிலுப்புற ஏன்னா கெட்டுறத தப்பே சொல்லல, இன்னும் ஐம்பது ஒன்பதை கூட சேர்த்து கட்டுங்க. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஏன் உங்க புருஷங்களுக்கு ஒரே குறுப்பு சட்டை எடுத்து கொடுத்தா என்ன உங்களுக்கு பட்டுக்கிறதுங்கிறேன். ஆமா, சிச்சுக்கு அப்படியே ஈகின்று.
அதுகளே காசு இல்லாம தெரியல, புருஷன் தான் வாங்கியிருக்கு காசை. அது எப்படி கொடுக்க?
இந்த உலகத்திலேயே பாவப்பட்ட ஒரு ஜீவன் யாருன்னா ஆம்பளை மட்டும்தான். மாமா ஏன் இதை சொல்றேன்னா, இங்க இருக்கிற ஆண்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
ஆ,
நம்ம என்னதான் தங்க தங்கமா பொண்டாட்டி கட்டினாலும் என் அனுபவத்துல சொல்றேன், பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை மட்டும் பேசி பழகுங்க. யாரா இருந்தாலும் பொய் மட்டும் பேசாதீங்க, அது பல பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். இதை ஏன் சொல்றேன் கேட்டீங்களா?
நீ போய் பேசிட்டியோ?
பொய் பேசக்கூடாது மாமா.
ஆ
இப்படித்தான் ஒரு ஆளு ஒரு கொத்தனார் வேலை பார்க்கிற ஆளு இருந்திருக்கா மனுஷன்.
சரி.
டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பளம், டெய்லி சம்பாரிச்ச காசை பொண்டாட்டிக்கு ஆ அம்புட்டா போயிருச்சு.
ஆ, இப்போ ஆயிரம் ரூபா எங்கடா? ஆயிரத்தி முந்நூறுரூவா. இப்போ இப்பத்தானடா வீடு கட்டி முடித்தேன்.
இப்பதானே வீடு கட்டினியா? சரி, ஒரு குத்து மதிப்பா ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறோமே ரவுண்டா.
ஆயிரத்தி ஆ சரி.
இந்த ஆளு டெய்லி சம்பாரிச்சு சம்பாரிச்சு பொண்டாட்டிட்ட காசை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான்.
ஆ,
அந்த பொம்பளை வாங்கி வாங்கி பழகிருச்சு. ஒரு நாள் நம்ம ஆளு என்ன பண்ணிட்டான், வெறும் எழுநூறு ரூபால கொண்டு போய் கொடுத்துருக்கான்.
முந்நூறுரூவா குறைச்சிட்டு.
பொண்டாட்டிக்கு ஒரு டவுட்டு, என்ன டெய்லி ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களே, என்ன முன்னூறு குறையுத? இந்த பொம்பளை புருஷன்கிட்ட கேக்குது, ஏய் ஏங்க என்னங்க முன்னூறு குறையுது, எங்க சொச்ச காசை அப்படின்னு கேட்க புருஷன்காரருக்கு வந்துருச்சு கோவம்.
ஆ,
ஏண்டி ஓத்தா மகள, கட்டுன புருஷன்கிட்ட காசை கேட்கிறியா, செருப்ப எட்டு என்ன கேட்டா, கட்டுன புருஷன் காசா, ஏய் எவ்வளவு வரையுது, முன்னூறு ரூபா வரையுது, வாடி ஓத்தா மகள என்கிட்ட சொச்ச காசை கேட்கிறியா, இவன் கூட அடிக்கத்தான் போறான்னு நினைச்சா இந்த கூறுகட்ட முண்டை அடிக்கல.
ஏன்?
எவ்வளவு வரையுது, முன்னூறு ரூபா வரையுதுங்க. இங்க வா, கண்ணத்தை புடிச்சான் பொண்டாட்டி கண்ணத்தை. முன்னூறு தானே குறைஞ்சிச்சு,
ஆ, ஏன் அவன் கல்யாணம் முடிச்சதுலேருந்து முத்தமே கொடுக்கலையாப்ப?
முன்னூறு முத்தம் கொடுத்தேன், முன்னூறு முத்தம் கொடுத்தேன். முன்னூறு ரூபா கழிஞ்சிச்சுல, முன்னூறு ரூபாய்க்கு முத்தம் கொடுத்தேன், கழிஞ்சு வச்சு போ, விரட்டி விட்டேன். போய் தொலைன்னு விட்டுட்டான். மறுநாளும் சம்பள காசு கொண்டுட்டு போற முண்டை ஐநூறு ரூபா தான் கொண்டுகிட்டு போறேன், மிச்சம் ஐநூறு ரூபா காணோம். நேத்து மாதிரியா கேட்கிறான்,
முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்துருக்காக குறைச்சிட்டானா?
ஏ என்ன நேத்து முன்னூறு முன்னூறு முடங்கி அரைச்ச முடங்கி முண்டை. இவன் பார்த்தேன், இங்க வாடி என்னடி உன் பிரச்சனை, நேத்து முன்னூறு வரைஞ்சு முன்னூத்தி ஐநூறு அது ஒண்ணு கேட்க, ஏன் இங்க வா, ஐநூறு குறையுதா, இங்க வா. நேத்து முன்னூறுக்கு கண்ணத்தை திருப்பின கூறுகட்ட முண்டை, இன்னைக்கு ஐநூறுக்கு பொண்டாட்டி உதட்ட ராவிட்ட, புடிச்சு உச்சு உச்சுன்னு உதட சப்பி எடுத்துட்டேன். முடிச்சுட்டு ஐநூறு முத்தம் கொடுத்துட்டு சரியா போச்சு போ, விரட்டி விட்டேன். இங்கேதான் இந்த லூசு பயலுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது.
ஏன்?
மறுநாள் சனிக்கிழமை சம்பள நாள் நம்ம ஐயா வெள்ளனே வேலைக்கு போயிட்டாரு.
ஆ,
அங்க போனா பொண்டாட்டி போன் அடிக்குது, கிர்ரிங் கிர்ரிங்.
கடைசி நாள்.
ஹலோ, என்னமா, ஏங்க எங்க இருக்கீங்க? இப்பதாம்மா கலவை ஓட்டுக்கு இருக்கேன், என்னமா சொல்லுமா? இந்த போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்தீங்கல்ல, அந்த கறி கடைக்காரனுக்கு நானூறு ரூபா தரணுமாமல்ல, வீட்டு வாசல நிக்கிறாரு, காசு அங்க இருக்குன்னு கேட்க.
ஆமா. சரி.
அப்ப இவன் சொல்றியா, போய் பீரலுக்குள்ள போய் மூணாவது அடுக்குல சேலையை தூக்கிட்டு பாரு, மடிச்சு வச்ச சேலையை நீ வேற உசுறு வர மாதிரி வைக்காத.
சேலையை தூக்கிட்டா மொட்டையா சொல்ல.
அந்த சேலைக்குள்ள நானூறு ரூபா இருக்கு, எடுத்து கொடுத்து கறிக்கடைக்காரருக்கு கணக்க முடிச்சு விடுன்னு சொல்ல.
சரி.
சரிங்க போன வச்சுட்டான்.
ஆ
இவன் சாயங்காலம் புள்ள வேலை கீழே போயிட்டு வீட்டுக்கு போய் இவனும் சேலையை தூக்கிட்டு பாக்குறான்.
ஆ யார் சிலையா?
அந்த மடிச்சு வச்ச சேலைய போ போனா வச்ச நானூறு ரூபா அப்படியே இருக்கு.
வீர சிலையா? ஆ
ஏய் இங்க வாடி, என்னங்க என்ன சொல்லுங்க, கறிக்கடைக்காரனுக்கு காசு கொடுத்தியா? காலையிலே கொடுத்து கணக்க முடிச்சு விட்டேன், கணக்க முடிச்சன்ற கிறுக்கு முண்டை எதிரி எடுத்து கொடுத்த, வச்ச நானூறு அப்படியே இருக்கு. ஏங்க நான் என்ன இழுச்சு வச்சிருக்கியா?
அதுதானே
என்னடி நான் உங்க கொண்டாட்டிங்க, என்னடி இப்ப நீங்க அன்னைக்கு ஐநூறு ரூபா கொடுத்ததுக்கு எப்படி ஐநூறு முத்தம் கொடுத்தீங்க? அதே போல கறிக்கடைக்காரன் வந்தான், எதுக்கு காசு எடுத்து கொடுக்க? அவன் உதட்ட புடிச்சு நானூறு முத்தம் கொடுத்தா முண்டை போயிட்டான் இருக்கான். கடைசியில இவன் எங்க ஓட்ட பிட்டு எங்க போய் வேலை செஞ்சிருக்குவாரு. இப்படித்தான் நம்ம ஒரு பக்கெட்டு வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கெட்டு போகும். இந்த உலகத்துல எல்லா பேருக்கும் பிரச்சனை பல ரூபத்துல இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்களேன்.
என்ன விஷயம்?
நம்ம எல்லாம் மனுஷங்களா பிறந்துட்டோம். எல்லாரும் உடம்புலயும் ரத்தமும் சதையும் தான் இருக்கு. என்னங்க, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு போய் சேரத்தான் போறோம். இருக்க துட்டிக்கும் சந்தோஷமா இருக்கணும். ஒரு விஷயத்தை எல்லா பேரும் கவனிச்சு பாருங்களேன். நம்ம கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் சரி, மாடி மாடியா வீடு கட்டினாலும் சரி, ஏக்கர் ஏக்கரா நீ வயக்காடு வாங்கி போட்டாலும் சரி, செத்து போனா ஐஸ் பெட்டி வாடகைக்கு தான் எடுப்பாங்க.
ஆமா,
எவனும் சொந்தமா வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுக்கிற போறது கிடையாது. இருக்கு என்ன மச்சான், அது அன்றாட பொருள். அப்ப என்னதான் கால வேகமா சுரண்டாலும்
அது பெட்டி லேட்டாகி வந்துருச்சுன்னு வச்சுக்க, எனக்கு நேன்னு வச்சுக்கிட்டே தெரிவாங்க. ஆமா, அங்கேருந்து வர்றதுக்கு
இதுல இப்படித்தான் ஒரு கூத்து ஒண்ணு நடந்துச்சு. உண்மைக்கே சொல்ல மறந்துட்டேன். ஒரு கிழவி ஒண்ணு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு செத்து போயிருச்சு.
பன்னெண்டு மணி தான் செத்துச்சா சாமத்துல.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு செத்து போயிருச்சு. மயங்கார இந்த அந்த பெட்டிக்கு ஆர்டர் போட்டு விட்டேன்.
ஆ
இந்த மாதிரி எங்க அம்மா செத்து போச்சு, அந்த பெட்டியை கொண்டுகிட்டு வாங்கன்னு சொல்ல.
ஆ
இதுல என்ன ஒரு பெட்டின்னா, அந்த பெட்டியை போட்டு உள்ள புதைப்பாங்கள தம்பி, அந்த சவ சவப்பெட்டி, அந்த சவப்பெட்டிக்கு போன் அடிச்சுட்டேன். இந்த மாதிரி கொண்டுகிட்டு வாங்க அப்பதான் செத்து போச்சுன்னு. அவனும் புள்ள நமக்கு வந்த கஷ்டம் ஒரு மனசு நோகக்கூடாதுன்னு பன்னெண்டு மணிக்கு போன் அடிச்சால, இவன் பன்னெண்டரைக்கெல்லாம் பெட்டி ஏத்துக்கிட்டு டாடா ஏசில புறப்பட்டான். டாடா ஏசில புறப்பட்டு வந்து இருக்கிறதுக்கு பார்த்தா நடு ரோட்டுல வண்டி ஆஃப் ஆகி நின்று போச்சு. இந்த பெட்டியை செஞ்சான் பாரு, இவனுக்கு மன வேதனை. ஐயோ பன்னெண்டரைக்கெல்லாம் கிளம்பி செத்து போச்சுட்டானே, ஒரு மணிக்காவது பெட்டியை கொண்டு கொடுக்கணுமே, வண்டி வேற டாடாசி நடு ரோட்ல நின்று போச்சே, இந்த வண்டி எப்ப சரியாக எப்ப போய் பெட்டியை கொண்டு போய் கொடுக்க, வேற வழி கிடையாது. நம்மளே பெட்டியை தலசமையா செமந்துட்டு போய் கிளவி வீட்டுல ஒப்படைச்சிருந்து நம்ம ஆளு பெட்டியை தூக்கிட்டு புறப்பட்டேன்.
கடமையில ரொம்ப உறுத்தா இருக்கா. இத ரெண்டு வழிப்பறி கொள்ளக்காரங்க பாத்துக்கிட்டே இருந்திருக்காங்க நட்டு சாமத்துல.
சரி.
ஆஹா, எவனோ ஒருத்தன் இருட்டுக்குள்ள பெரிய பெட்டியா தள்ள கொண்டுகிட்டு வர்றான், இவனை புடிச்சோம்னா உக்கா எதுவும் தேரும்னு சொல்லிவிட்டு நடு ராத்துல கத்தி நீட்டிருக்கான். ஏய் யார் நீ, பெட்டியை இறக்கு, எல்லாத்தையும் எனக்கு தான் கொடுக்கணும் இருக்கான். அப்பதான் இந்த பெட்டியை தூக்கிட்டு வந்தவன் கொஞ்சம் கூட பயப்படாம அசால்ட்டா சொல்லிருக்கான், யார் நீ அப்படின்னு கேட்டவன் சொன்னானா, வேற ஒண்ணும் இல்லைங்க, புதைச்ச இடத்துல ஒரே புழுக்கமா இருக்குன்னு வேற இடத்த தேடிக்கிட்டு பெட்டியோட போறேன் இருக்கான். இந்த முண்டை உண்மைக்குமே பெயிலாக்காம நினைச்சு போட்டு கத்திய போட்டு துண்டை கணக்கு காண ஓடிருக்கான். ஆக மொத்தம் ரெண்டு விட்டு சும்மா இருந்திருக்கு. இதுல எல்லா பேருக்கும் ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். முக்கியமா என்னை பெத்த ஆத்தா பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க.
ஆமா இருக்கு.
உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயத்த நான் தயவு கூர்ந்து சொல்லிக்கிறேன். இந்த மேடைக்கு முன்னாடி நிறைய பேர் கல்யாணமான பெண்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உங்க ஒவ்வொருத்தர் காலில் விழுந்து கேட்கிறேன், இந்த கல்யாணமான பெண்கள் இருந்தீங்கன்னா நான் சொல்ற விஷயத்த ஒரு ஒரு செகண்ட் எனக்காண்டி காது கொடுத்து கேளுங்க. உங்க குடும்பம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு. உக்காரு ராஜா உக்கா. அந்த வண்டியா சித்தப்புக்கு சேர கொடுங்கப்பா. ஐயோ சரி உக்காரு ராசா, உக்காரு உக்காரு. வண்டி நூறுல இருக்குடா, நான் என்ன உனக்கு உக்கார் உக்காரு, என் தங்கம் உக்காந்துரு, உக்கார் உக்காரு.
சாக்கு சாக்கடையில் விழுந்துடாதப்பு.
சா சாக்கடையில கவுந்துராத கவுந்துராத உக்காரு. மக்கா இளவட்ட பிள்ளைகள்லாம் அமைதியா இருக்கும். மொக்க மொக்க இது ஒரு ஆட்டத்தை போடுறான். கை இதுல ஒரு விஷயத்த உங்க எல்லாம் எனக்கு இவரை பார்த்துட்டு எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது, சொல்லவா மாமா?
சொல்லு.
இப்ப ஒரு விஷயம் நல்லா கவனிங்களேன், இவரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. இந்த குடிக்கிற ஆளை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. இந்த குடிக்கிற ஆளுங்க ஒரு விஷயம் பேச பார்த்திருக்கீங்களா? ஏய் ராமு, அவங்ககிட்ட பேசாதப்பா, அது கண்ணு முக்கு தெரியாம குடிச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்களா? குடிக்கிறதே சரி, அது என்ன கண்ணு மூக்கு தெரியாம குடிக்கிறது? ஓவரா குடிக்கிறதுல மச்சான், கண்ணு மூக்கு தெரியாம குடிக்கிறதுனா இதுக்கு ஒரு கதை இருக்கு. இப்படித்தான் ஒரு ஆளு ஒயின் ஷாப்ல நிறைய போதையில ஒயின் ஷாப் பக்கத்திலே இப்படி சாக்கடை ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. நல்லா கேளு, ஒயின் ஷாப் பக்கத்திலே இப்படி சாக்கடை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆளு ஒயின் ஷாப்ல நிறைய போதைய போட்ட முண்டா தள்ள மாதிரி சாக்கடைக்குள்ள ஊட்டிய பிறகு விழுக.
சரி.
இந்த ஆளு விழுந்தா இந்த சாக்கடைக்குள்ள ஏற்கனவே இன்னொருத்த விழுந்த வாக்குல கிடக்குறான். இந்த ரெண்டு லூசு முட்டை சாக்கடைக்குள்ளே மீட் பண்ணிக்கிறாங்க.
ஆறா நீ எங்க ஊர் சாக்கடைக்குள்ள கிடக்க? அதுக்கு அந்த முண்டை நான் தாண்டா முத வந்து படுத்தேன், நீ யாரா எங்க ஊர்? ஆறா நீ, நான் இந்த ஊர்ல தாண்டா இருக்கேன், உன் முகரைய முன்ன பின்ன பார்த்ததே இல்லைண்டா. அப்பதான் உனக்கு நானும் இந்த ஊருக்காரன் தான்டா, வாடா மோதி பாப்போமா, இந்த ஊருன்றா நீ. இந்த ரெண்டு முண்டையும் சண்டை ஓடுறது எதுக்குள்ள? சாக்கடைக்குள்ளே சண்டை ஓடுறாங்க. நீ எந்த ஊரு? இதே ஊர் தான்டா. இதே ஊரா? எந்த தெருவுடா நீ? ஏய் நான் மேல தெருவுடா. அட்டம் கொக்கா மக்க, நானும் மேல தெருவுதான்டா. அப்படியா? எத்தனை நம்பர் வீடுடா? நான் ஏழாம் நம்பர் வீடு. டேய் நானும் ஏழாம் நம்பர் வீடு தான்டா. என்னடா முண்டை சொல்ற? ஏழாம் நம்பர் வீடு ஏன் வீடு இல்ல, எப்படா என் வீட்டுல நீ இருக்க போச்சுன்னு ரெண்டு முண்டையும் மூஞ்சிய உத்துக்கிட்டு பாக்குறாங்க.
ஆ
கடைசியில ரெண்டு முண்டையும் அப்பனு மைனு குடிச்சுக்கிட்டு முண்டை உள்ள கிடந்திருக்கான். எந்த முண்டை எவன்டே தெரியாம கண்ணு முக்கு தெரியாம குடிச்சு இப்படித்தான் கண்ணு முக்கு தெரியாம அப்புறம் முண்டை குடிச்சு கொடுத்துறது. அதே போல சாக்கடை வேற ஓடுது. எனக்கு சந்தேகமா தோதா வேற இருக்கு, யாரும் ஊட்டிய பிறக்க விழுந்துடாதீங்க, நல்லா இருப்பீங்க ராசா. இருந்தாலும் ஒரு வரவேற்பை கொடுத்து விட்டு
நாடகம் நாடகம் முடிஞ்ச பிறகு விழுங்க, இப்போதைக்கு இடையில விழுந்துடாதீங்க.
இப்ப விழுந்துடாதீங்க, தூக்கி விட முடியாது எங்களுக்கு. இது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, மேடையில எப்படி கவுரு தூக்குது எதுக்குன்னு வேற தெரியல. ஒரு ரவுண்டா வேற இருக்கவா, எங்கிட்ட கெடா போட்டு உரிப்பாங்களோ இருந்துட்டு போகுது. இதை பார்க்க வேற பயமா வேற இருக்கு, தொங்கிக்கிட்டே இருக்கு.
டான்ஸ் கரப்புல ராதாச்சிலி வந்தா தொங்குறதுக்கு சரியா வரும்.
அவன் இன்னைக்கு அந்த முட்டை கொட்டை விடல கூடிய இருக்க போயிருக்கான்.